காசு நொம்பிடுச்சு. ஆனால் ராணுவ வீரருக்கு நான் காசு கொடுக்க வந்திருக்கேன். இங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்குலாம் கஷ்டப்படுறாங்க, தூங்கவும் முடியாது. அதனால போர் போடுறதுனால எல்லாத்தையும் பார்த்து நம்மளாம் சேர்த்துருக்காங்க. அதனால நான் காசு கொடுக்க வந்திருக்கேன். இன்னைக்கு சில நேரத்தில் பத்து குண்டு போடுவாங்க. அதனால மேலே போய் எங்கே வெடிக்குதுன்னு தெரியாது. இல்லைன்னா சில நேரத்தில் சுட்டாங்கன்னா எங்கே போய் வெடிக்குதுன்னு தெரியாதா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியாது. வணக்கம், என் பேர் சா தன்விஷ். நான் இரண்டாவது வகுப்பு படிக்கிறேன். நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இரண்டாவது வகுப்பு படிக்கிறேன். இப்போ நான் நான் ஊரில் இருக்கிறதுனால இங்கே கொடுக்க வந்திருக்கேன். இங்கே எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. அதனால நான் காசுலாம் கொடுப்பேன். ஜூன் டுவெண்ட்டி நைனுக்கு வந்துருச்சுன்னா எல்லாத்துக்கும் வீட்டுக்கு வர சொல்லுவேன். வீட்லேயே சாப்பாடு கட்டி எல்லாத்துக்கும் கொடுப்பேன். கஷ்டப்படுறாங்களா, ஊருக்கு போகும்போது நான் வழியெல்லாம் படுத்துருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுப்பேன். இங்கே தாத்தாலாம் ஒரு வயசான தாத்தா பஸ் ஸ்டாண்டில் படுத்திருந்தாங்க. எங்கள் அம்மாலாம் போர்வெல்லாம் வாங்கினாங்க. நான் ஒரு போர்வை வாங்கி கொடுத்துட்டேன். போர்வை வாங்கி கொடுத்ததுக்கப்புறம் தம்பி ஒரு பிஸ்கட்டு, நானும் ஒரு பிஸ்கட் கொடுத்தேன். அதுக்கப்புறம் எல்லாரும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் உண்டி சேர்த்து எங்கள் பிறந்த நாள் எங்கள் அம்மா இது வாங்கிட்டு இருந்தாங்க. அதனால எங்கள் அம்மாட்ட நாங்கள் அறுபது ரூபாய் ஐம்பது ரூபாய் நான் காசு போட்டுக்கிட்டேன் இந்த அம்மாட்ட கேட்டு கேட்டு. அதுக்கப்புறம் காசு நொம்பிடுச்சு. ஆனால் ராணுவ வீரருக்கு நான் காசு கொடுக்க வந்திருக்கேன். ஆனால் ராணுவ வீரருக்கு கொடுக்க வந்திருக்கேன்.
யார்கிட்ட கொடுக்க வந்திருக்கீங்க?
இங்கெல்லாம் சாப்பாடு சாப்பிட்றதுக்குலாம் கஷ்டப்படுறாங்க, தூங்கவும் முடியாது. அதனால போர் போடுறதுனால எல்லாத்தையும் பார்த்து நம்மளாம் சேர்த்துருக்காங்க. அதனால நான் காசு கொடுக்க வந்திருக்கேன் இன்னைக்கு.
சரி.
எதுக்காக உங்களுக்கு அந்த மாதிரி எண்ணம் வந்துச்சு?
எனக்கு அப்படி தோணுச்சு. எனக்கு நான் அதாச்சும் நான் நான் படுக்கும் போது எங்கள் அப்பா ஏதாவது பார்க்க சொல்லுவாங்க, ஏதாவது வெளிநாட்டுலலாம் சுடுவாங்களா அதை பாருன்னு சொல்லுவாங்க. பார்ப்பேன். அதில் நிறையா குண்டு சில நேரத்தில் பத்து குண்டு போடுவாங்க. அதனால மேலே போய் எங்கே வெடிக்குதுன்னு தெரியாது. இல்லைன்னா சில நேரத்தில் சுட்டாங்கன்னா எங்கே போய் வெடிக்குதுன்னு தெரியாதா, அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம்னு தெரியாது.
ஓகே, இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யாருக்கு எதுக்காக கொடுத்துருக்கீங்களா?
ஆ கொடுத்துருக்கோம்.
சொல்லுங்க.
நாங்களாம் வயசான தாத்தா, அந்த வயசான பாட்டி துணியெல்லாம் எடுத்து கொடுப்போம்ல, அந்த சேலை, அந்த வேட்டி, சட்டை எல்லாம் கொடுப்போம். அதுக்கப்புறம் கொடுத்ததுக்கப்புறம் ரொம்ப நன்றின்னாங்க. கோயிலுக்கு நேற்று கூட கோயிலுக்கு போனோம். வெளியில ஆள்லாம் உட்காந்துருந்தாங்க. அவங்களுக்கும் சாப்பாடு ஒன்று ஒன்றா எடுத்து ரெண்டு கையில பிடிச்சி கொண்டு போனேன். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளேயும் இருந்தாங்க ஆளுங்களாம், உள்ள இருந்து படுத்திருந்தாங்க. அவங்களும் கொடுத்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கெல்லாம் வந்தோடனே எல்லாம் திரும்பி எனக்கு பிறந்த நாள் வந்தோடனே திரும்பி எல்லாம் கொடுத்தோம் எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நன்றின்னாங்க. வணக்கம்.